Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். காலையில நம்ம தலைவருடைய அந்த தர்பார் படத்தோடைய போஸ்டர் ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி எங்க பார்த்தீங்கன்னாக்கா பட்டையை கிளப்பின்னு இருக்கு. ஸோ எல்லா செலிபிரிட்டிஸ்லேருந்து எல்லா விஐபிஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு வந்து இப்போவே விஷயம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அறுபத்தி மூணு படத்தோட படக்குழுவினர் இந்த படத்தோடைய அந்த போஸ்டரை பார்த்துருக்காங்க, பார்த்து மிரண்டு போயிருக்காங்க தான் சொல்லணும். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரஜினி சாருக்கும் சரி முருகதாஸ் சாருக்கும் சரி அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா அட்லி சார் என்ன போட்டிருக்காருன்னா ட்விட்டர் பக்கத்துல, மாஸ் ஏர் முருகதாஸ் சார், தலைவர் ரஜினிகாந்த் சார் வேற level, congrats darling Nayanthara and my best wishes to the whole team அப்படின்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி ஏஜே சினிமாஸ் இவங்க தான் விஜய் சாரோட அடுத்த படத்தை வந்து இப்போ தயாரிச்சிருக்காங்க, விஜய் அறுபத்தி மூணாவது படத்தை. ஸோ அவங்க இதை பத்தி என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா Pongal twenty twenty is going to be light அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவல்ல வந்து இந்த படத்துக்கு வந்து விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் இல்ல, நிறைய செலிபிரிட்டிஸ் கூட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதுக்கு வந்து விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னாக்கா ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா the combo I am waiting for long time அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இது தலைவரின் மாஸ் தர்பார் அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியால எல்லா ஃபேன்ஸாலையும் வந்து ஷேர் செய்யப்பட்டு வருது. எந்த அளவுக்கு இந்த தாக்கம் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன்ஸ்லாம் அதை அப்படியே வந்து ஸ்டிக்கர்ஸை மாத்தி அவங்களோட பைக்ஸ் கார்ஸ் எல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இல்ல வேர்ல்டு வைட்ல பாத்தீங்கன்னாக்கா இதை பத்தி தான் ட்ரெண்டிங் லைன் இருக்கு. ஸோ அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ குரூப்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை தான் டிபியா வச்சிருக்காங்க இந்த படத்தோட போஸ்டர் தான். ஸோ எந்த அளவுக்கு ரஜினி சாரோட அந்த மேஜிக் வந்து ஒரே நாள்ல அப்படியே தலைக்கீழ மாத்திருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு காலையில எல்லா டிவிலையும் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான நியூஸ்லாம் அப்படியே கம்ப்ளீட்டா நிப்பாட்டிட்டு தலைவருடைய அந்த போஸ்டர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ டிவி சேனல்ல கூட. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தோடைய அந்த தாக்கம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தலைவரோட இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அறுபத்தி மூணு படக்குழுவையும் ரொம்பவே கவர்ந்துருக்கு தான் சொல்லணும். ஸோ அவங்களோட ட்விட்டர்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.